Welcome to moshi's kiladi kitchen. வாயில் வச்சதும் வெண்ணெய் போல் கரையக்கூடிய டேஸ்டியான ரவா கேசரி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வந்துட்டா சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவா கேசரி தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னு சொன்னாலும் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேசரி தாங்க. அப்படி ஒரு கேசரியை ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம நல்லா வாயில் வச்சதும் கரையிற மாதிரி டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறதா பார்க்க போகிறோம். இப்போ இந்த கேசரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேன் வச்சுக்கோங்க. அதில் நாலு கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா நூற்றம்பது எம்எல் அளவு இருக்குங்க. நீங்கள் வீட்டில் இருக்க கிண்ணம், டம்ளர், மெஷரிங் கப் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். முழுவதுமாக பால் சேர்த்து செய்ய விருப்பம் இல்லைன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால், ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து பால் லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே அடுப்புலேயே ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் இருபத்தைந்து எம்எல் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே இருபத்தைந்து எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து உங்கள் விருப்பம் தாங்க, நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு இருபது முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்து லைட்டாக இது கலர் மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு, முந்திரி பருப்பும் கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்லேயே நம்ம ரவை சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பால் பால் அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு உப்புமா ரவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்க வறுக்க ரவை நல்லா வாசனையாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ப்ரௌன் கலராக வறுத்துடக்கூடாது, வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுப்பட்டு கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை முழுவதுமாக அப்படியே அந்த ரவையில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த பால்லையே இந்த ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலைங்க. குங்குமப்பூ சேர்த்துருக்கிறதுனால அதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சப்போஸ் உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலரை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் இனிப்புக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு வந்து நார்மலாக இருக்குங்க. நீங்கள் இனிப்பு கூடுதலாக சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு அரை கப்பு போல் சர்க்கரை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் மறுபடிக்கும் இது லிக்விட் பதத்துக்கு வந்துருங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி லிக்விட் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே விட்டுறலாங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் லைட்டாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இந்த கேசரியை சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாயில் வச்சதும் வெண்ணெய் போல் கரையிற அளவுக்கு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. எப்பயும் ஒரே மாதிரி மெத்தடில் கேசரி ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி பால் வச்சு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த கேசரி ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.